ஒரு ஐடியா சார். ஏன்னா பக்கத்தில் வந்து ஐஓபி பேங்க் இருக்குது.
Okay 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 okay
இப்போ ஸ்டேட் பேங்க்கும் புதுசாக வந்துருச்சு.
okay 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 okay.
இப்போ வந்து இப்போ மக்கள் நிறையா சரௌண்டிங்கில் இருக்கிறவங்கலாம் நிறையா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மாதிரி ஏடிஎம்லாம் இருக்குது. ஒரு இங்கே ஒரு ஐஓபி ஏடிஎம், ஸ்டேட் பேங்க் ஒரு ரெண்டு, டாட்டா இந்தியா, டாட்டா ஒன்று, இது இந்தியா ஒன் இந்தியா ஒன்று, கேவிபி இருக்குது சார்.
ம் ம்
இதையும் மீறி வந்து நிறையா மக்கள் வராங்க, நிறைய பேர் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த இந்த ஃபீல்டுலேயே கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சார் நமக்கு.
உண்மை உண்மை. Okay okay okay
எனக்கு பேங்கிங்கில் ஒரு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இந்த கடை ஆரம்பிச்சு ஒரு எட்டு வருஷம் experience.
okay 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 okay.
So அதனால் இது வந்து ஒரு பேங்க் செட்டப்பு கொண்டு போகணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா அந்த இதில் லைனில்.
பேங்க் செட்டப்லாம் இல்லை, பேங்கே ரன் பண்ணுங்க. எட்டு வகையான அக்கௌண்ட் இந்தியன் பேங்க் கிட்ட கூட அத்தனை அக்கௌண்ட் இருக்காது, ஸ்டேட் பேங்க் கிட்ட கூட கிடையாது.
ஆ Okay okay sir.
நம்ம கிட்ட Sampan zero balance current account இருக்குது.
Okay sir okay sir.
Minimum balance maintain பண்ணக்கூடிய பிரகதி கரண்ட் அக்கௌண்ட் இருக்குது.
Okay sir okay ஆ
இருக்கிறவங்களுக்கு சாரல் சேலரி அக்கௌண்ட் இருக்குது.
Okay sir okay sir ஆ
minor account குழந்தைங்களுக்கு வந்து ஒன்பது டு பதினெட்டு வயசு உள்ள குழந்தைங்களுக்கு minor account Bhavishya children savings account இருக்கு.
Okay sir ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்எம் அக்கௌண்ட்னு சொல்லி இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு அக்கௌண்ட் கொடுத்தாங்க. அதான் யாருக்குன்னா இந்த நூறு நாள் வேலைக்கெல்லாம் போறாங்க பாருங்க,
N R G sir sir ஆ
எனர்ஜிஸ்க்கு மட்டும் இல்லை, அந்த கம்மியாக மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் டிரான்சாக்ஷன் பண்றவங்களுக்கு ஆதார் சீட்டுக்காகவே அந்த அக்கௌண்ட் கொடுத்தாங்க.
transfer அந்த இதுக்கு பிரதம மந்திரி ஜன்தன் பிஎஸ்பிடி அக்கௌண்ட் இருக்குது, அது மாதிரிங்களா?
ஆமா ஆமா, அது இருக்கு. ஜன் சேவிங்ஸ் அக்கௌண்ட்னு அதுக்கு தனியா இருக்குது.
ஆ ஜன்தன் ஆ ஆ ஓகே சார். ஆ
இப்போ புல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்னு ஜீரோ பேலன்ஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே ஓகே சார். நமக்கு அதான் சார் கஸ்டமர் டென்சிட்டி அதிகம் சார்.
ஓகே ஓகே ஓகே.
இது ஃபுல் ஃபுல் டைமாக இது பண்ணோம்னா இன்னும் நம்மளுக்கு அந்த கஸ்டமர்லாம் நம்ம அப்படியே ரிட்டைன் பண்ணிக்கலாம்.
கட்டாயமா சார், நூறு சதவீதம் நஷ்டமே கிடையாது. பயப்படாம பண்ண சொல்லுங்க.
ஆ அதுக்கு தான் சார் நான் சொல்கிறேன் நான்.
லாபம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம், அதுல மாற்று கருத்து இல்லை. அதுக்கான வழிகள் என்னவோ என்னென்ன தேவையோ நான் செஞ்சு தரேன். லீகலா அவர் வந்து இதுக்கு பேங்கிங் லைசன்ஸ் ஆர்பிஐல இருந்து வரதுனால நீங்க இந்தியன் பேங்க் ஆப்போசிட்லயே கூட இன்னொரு பேங்க் மாதிரி நீங்க நடத்தினாலும் உங்களை யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது.
சரி சார். இல்லை பக்கத்தில் தான் ஐஓபி பக்கத்தில் தான் சார் இருக்குது. இப்போ தான் நியூ இப்போ ஆப்போசிட்லேருந்து இப்போ நியூ ப்ரிமிசஸ் மாதிரி இருக்குது இந்த பக்கம்.
ஓகே, இல்ல சொல்றேன், நீங்க பக்கத்துலயே வச்சாலும் ஆப்போசிட்ல வச்சாலும் யாரும் உங்களை கொஸ்டின் பண்ண முடியாதுன்னு சொல்றேன், லீகலா பண்றது.
அதான் அதான் ஆ right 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 sir.
அதனால நீங்க பயப்படவே தேவையில்ல. அழகா உள்ள வந்து பேங்க் செட்டப்ல நீட்டா கஸ்டமர் கேஷியருக்கு ஒரே ஒரு ஒரு கேஷியர் மாதிரி நீட்டா செட் பண்ணி விட்டு கஸ்டமர் உட்கார்ற மாதிரி செட் பண்ணிட்டு ஃபினோ பேங்குக்குன்னு தனியா அந்த கலர்ஸ் எம்பளம் எல்லாம் தனியா இருக்கு.
ஆ ஆ ஆமாம் சார் ஆமாம் சார், பார்த்துருக்கேன் செல்லில். ஆ
நம்மகிட்ட என்னென்ன சர்வீஸுங்கிறத உள்ள நீங்க போர்டு போட்டுட்டு நீட்டா பக்காவா ஒரு வாட்டர் can வச்சு தண்ணி வச்சுட்டு கஸ்டமரை மெயின்டைன் பண்ணீங்கன்னா எதுக்கு அங்க மற்ற பேங்கை நோக்கி கஸ்டமர் போக வேண்டிய தேவையே இருக்காது. உங்களை
ஆமாம் அதான் அதான் நம்மளும் இப்போ உடனுக்குடன் டக்குன்னு எல்லாம் இது பண்ணிக்கலாம் சார். வீடு வீடு பக்கம் சார் நமக்கு.
நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். ஆ
அதனால் வீடு பக்கம்னால நமக்கு வந்து சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும்.
சரி சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இந்த இந்த ஃபினோ மித்ரா இன்ஸ்டால் ஆயிடுச்சிங்களா?
இந்த ஒரே நிமிஷம் சார், அப்படியே இருங்க.
அதுக்கு என்ன சார் ப்ரொசீஜர், என்ன சார் அது இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும்?
இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பார்த்து பண்ணுறதா சார்.
ஓகே ஓகே அது டிரான்சாக்ஷன் நம்ம பண்ணுறது சார். மற்ற இது செட்டப்புக்கு சார், அந்த செட்டப்னா அந்த
சார் செட்டப்லாம் ஒன்றும் இல்லை சார். நீங்கள் பத்துக்கு பத்து ரூம் இருக்குன்னா அந்த பெயிண்டிங் பண்ணால் நல்லா பக்காவாக இருக்கும்.
Okay okay sir.
Painting பண்ணிட்டு கீழே வந்து அந்த கேஷியருக்கு வந்து ஒரு கண்ணாடியில் அந்த க கையை விட்டு வாங்குவாங்க பாருங்க, ஒரு சும்மா சும்மா இந்த இது அலுமினிய பீடிங் கொடுத்து மேலே அந்த ஜன்னல் ஜன்னலாக வச்சு கீழே அந்த கை
Okay okay sir. ஆ அது கேபின் சார் பண்ணிடலாம். ஆ ஆ ஓகே, அதான் சார் கேஷியர் கேபின் பண்ணுறது. ஆ
கேஷியர் கேபின் ஒன்று செட் பண்ணிட்டு முன்னாடி ஒரு நாலு பேர் உட்கார மாதிரி சேர் போட்டு கீழே வேணும்னா மேட் போட்டுக்குங்க.
ஆ
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வேற ஒன்றும் இதில் பெரிய செட்டப்லாம் கிடையாது.
சரி, ஓகே சார் ஓகே சார்.
வெளியில வந்து நல்லா நீட்டாக போர்டு இருக்கணும் சார். இப்போ இந்தியன் பேங்க் ஸ்டேட் பேங்க்லாம் வச்சிருக்கிற மாதிரி நல்ல ஒரு போர்டு,
ஆ ஆ
ஆறு அடி நீளத்துக்கு ஒரு நாலு அடி உயரத்துக்கு நல்லா ஃபினோ பேமெண்ட் பேங்க்னு போட்டு உரிய கிளை மேலாளர்னு இவரோட நேமை போட்டுடணும். மெர்ச்சன்ட் இவர் தான்.
Okay okay sir. ஆ
licence number அதுக்குன்னு கொடுப்பாங்க. அந்த லைசன்ஸ் நம்பரை போட்டுட்டு பக்காவாக போட்டு நல்லா வச்சுட்டு நீங்கள் சைடில் அந்த செவுத்துலலாம் அந்த பேங்க்கோட அந்த பேங்க்குக்குன்னு அந்த ப்ளூ ப்ளஸ் ரெட் கலர் தான் அதோட symbol, Star symbol போட்டிருக்கோம்.
ஆ okay okay sir.
அதை நீங்கள் போட்டு நல்லா பக்காவாக பண்ணிட்டீங்கன்னா போதும்.
ஆ
உங்களுக்கு நல்லா பண்ணணும்னா ஒரு பாஸ்புக் பிரிண்டர் ஒன்று வாங்கிக்கலாம்.
Okay sir okay sir. ஆ
passbook இமீடியட்டாக மக்களுக்கு நீங்கள் சீல் அவங்களோட ஃபோட்டோ ஒட்டி சீல் வச்சு சைன் பண்ணியே கொடுக்கலாம்.
ஆ ஆ
அதனால நீங்கள் பாஸ்புக்கு பிரிண்டர் போடுற மிஷின் வேணும்னாலும் வாங்கிக்கிங்க, இல்லைனாலும் அப்புறம் அடுத்த நாள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ Okay okay.
சரி சார், அவங்க லைன் காட்டி எனக்கு கூப்பிடுங்க.
இது gate
ஆ என்ன sir?
okay sir, okay okay, thanks sir.